இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீரே எங்கள் பலனாகிய கர்த்தர் ஆண்டவரே அப்பா, எங்கள் கண்மலையாகிய தேவன், எங்கள் கோட்டையும் எங்கள் இரட்சகரும் எங்கள் துருகமுமான தேவன் நீரே அப்பா. நாங்கள் நம்பி இருக்கிற எங்கள் துருகம், எங்கள் கேடகம், எங்கள் ரட்சணிய கொம்பு, எங்கள் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றீங்களேப்பா. இன்னைக்கு எத்தனையோ குடும்பத்தில் ஆண்டவரே எத்தனையோ உபத்திரத்தின் பாதைகள், கண்ணீரின் பாதைகள், வியாகுலத்தின் பாதைகள், நெருக்கத்தின் பாதைகள், இரு இடுக்கத்தின் பாதைகள் ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தாவே நீங்கப்பா திடன் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. ஜெபிக்கிற குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து திடன் கொள்ளும்படியாய் செய்வீராக. உலகத்தை ஜெயித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரே, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரத்தை நீர் அற்பமாய் எண்ணாமல் இருக்கிற தேவன், அருவருக்காமல் இருக்கிற தேவன், உம்முடைய முகத்தை அவர்களுக்கு மறைக்காமல் இருந்து உம்மை நோக்கி அவங்க ஜெபிக்கும் பொழுது நீங்கப்பா அந்த விண்ணப்பத்தை கேட்டிருக்கிற தேவன் நீங்க தானே இயேசு சுவாமி. இன்னைக்கு ஆண்டவரே எந்தெந்த உபத்திரத்துல வேதனையோட கண்ணீரோட இருக்கிறாங்களோ அவங்க உபத்திரத்துக்கு ஒரு முடிவு கொடுங்க. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரம் என்று சொன்னது போல ஆண்டவரே அப்பா எல்லா உபத்திரத்தின் பாதைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா. உலக என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டுன்னு சொன்னீங்களே, உம்முடைய சமாதானத்தை இந்த குடும்பங்களுக்கு நடுவில் நீர் வைப்பீராக அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. உலகத்தை ஜெயித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைப்படும்படியாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துங்கப்பா. எந்த தேவைகளுக்காக ஜெபிக்கிறாங்களோ அந்த தேவைகளை நீங்க சந்திச்சு காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.